ஒரு சிவபக்தன் என்ன செய்கிறான், அவன் வாழ்க்கையில் விவரம் தெரிஞ்சதுலேருந்தே கடவுளை கும்பிட்றத தவிர எதுவுமே அவன் செய்யலை. பட்டை அந்த பட்டை இல்லாமல் அவனை யாருமே பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி அவன் வேலை நேரம் போக மீதி நேரம் பூரா கடவுளை கும்பிடுவான், கடவுளுக்கு தொண்டுகள் செய்வான், கடவுள் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. அப்போ ஒரு நாள் இவன் போட்டில் போகிறான். போகும்போது போட்டு வந்து பாதை மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. இவனால் கட்டுப்படுத்த முடியல. அப்போ வந்து கடவுளை கூப்பிட்றான், இவ்வளோ நாள் உனக்கு நான் இவ்வளோ செய்தனே, என்னை காப்பாற்று கடவுளே அப்படின்னு கேட்குறான். அப்போ பார்த்தா ஒரு பெரிய மரக்கட்டை ஒன்று மிதந்து அந்த போட்டு பக்கத்தில் வருது. வந்தோடனே இவன் அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடுறான். மிஸ் பண்ணிட்டு திரும்ப கடவுளை கூப்பிட்றான். அப்போ வந்து ஒரு சைடில் வளர்ந்துருக்க ஒரு மரம் வந்து அப்படியே தரையில் படுத்திருக்கிற மாதிரி தன்னோட கிளைகளை கீழே கீழாக இருக்குது அந்த கிளை. இவன் நினச்சானா இந்த போட்டில் இருந்து அந்த கிளையை பிடிச்சிட்டு இவன் தொங்கி தப்பிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு இவன் பக்கத்துலேயே வருது, போட்டும் அந்த மரத்து பக்கத்தில் போகுது. ஆனால் இவன் அந்த சான்ஸையும் விட்டுவிட்டு திரும்ப கடவுளையே கூப்பிட்றான், கடவுளே வா வா, நீ என்ன காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஒரு போட்டில் ஒருத்தன் வர்றான். வந்துட்டு வாடா வந்து போட்டில் ஏறுன்னு அந்த போட்டை அப்படியே கஷ்டப்பட்டு துரத்திக்கிட்டு வந்து ஏறு ஏறு சொல்கிறான். இவன் அதெல்லாம் முடியாது, நான் கடவுளுக்கு இவ்வளோ செய்திருக்கேன், கடவுள் வந்து எனக்கு உதவி செய்கிறாரா இல்லையா, என்னை காப்பாற்றுறாரா இல்லையான்னு நான் கடவுளை பார்க்க போகிறேன், கடவுளோட உதவி செய்வாரா இல்லையான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு வெறி பிடிச்சவனாட்டம் கத்துறான். அடா முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க, வந்து ஏறுடா உன்னை கொண்டு விட்டுறேன்னு சொல்கிறான். இல்லை கடவுள் எனக்கு என்ன செய்கிறாரா இல்லையான்னு நான் பார்க்கணுன்னு இவ்வளோ நேரமாக நான் கூப்பிட்றேன், செய்யலையே அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமாக பேசுகிறான். அப்புறம் இவன் உண்மையிலே இறந்தும் போயிடறான் தண்ணிக்குள்ளே விழுந்து. அப்போ மேலே போயிட்டு அப்போயும் அவன் கோவமாகவே போகிறான். போயிட்டு நான் உனக்கு இவ்வளோ செய்கிறேன் கடவுளே, ஏன் இப்படி எனக்கு நீ ஹெல்ப் பண்ணல அப்படின்னு கேட்குறான். அது கடவுள் கேட்குறாரு, ஃபஸ்ட்டு உன் பக்கத்தில் ஒரு பெரிய மரக்கட்டை வந்து அதை ஏன் நீ பிடிக்கலன்னு கேட்குறாரு. ஏன்னா எனக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்கிறான். ரெண்டாவதாக ஒரு மரக்கிளை பக்கத்தில் வந்துச்சு, அதை பிடிச்சி நீ தொங்கிட்டு தப்பிச்சுக்க வேண்டியதானேன்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். மூணாவதாக ஒரு மனிதன் வந்தானே, அவன் கூட நீ போட்டில் ஏறி இருக்கலாமே அப்படின்னோடனே, நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்களா இல்லையான்னு எனக்கு தெரிய வேண்டாமா, நான் இவ்வளவு காலம் அந்த பூமியில் வாழ்ந்த வரைக்கும் உங்களுக்கே என்னுடைய வாழ்நாளை நான் செலவு பண்ணியிருக்கும்போது நீங்கள் எனக்கு செய்வீங்களா இல்லையான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு முட்டாள்தனமாக கடவுளை பார்த்தே கேட்குறான். கடவுள் ஒரே வார்த்தையில் சொல்கிறாரு, அந்த மூணாக மாறி வந்தது நான் தான் அப்படின்னு சொல்கிறார். இது போல தான் நாம் வந்து நம்மளுடைய கடமைகளை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம பெற்றவங்களுக்கோ நம்ம செய்கிறோம். பிரதிபலனை வந்து நம்ம எதிர்பார்க்கவே கூடாது.
என்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ, என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ, அதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம கொண்டு போக முடியுமே தவிர, இதுதான் கிடைக்கணும் அதுதான் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது.